உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விளக்கமாகவும் விரிவாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அதற்கு முன்பு யார் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்? நுணுக்கமான புத்தியும் அருமையான ஜோதிட அறிவை ஒருங்கே பெற்று மற்றவர்களுக்கு தாராளமாக வழிகாட்டி உயர்த்தும் கலங்கரை விளக்கங்கள் போல இருப்பவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர். இந்த மிதுன ராசிக்குள் இருக்கின்ற ஒன்பது பாதங்கள் யார் யார்? மிருக சீரிடம் மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உடையவர்கள்தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவர்களுடைய ஜூன் மாத கிரக நிலையை முதலிலே ஆய்வு செய். சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே ஒன்பதாவது வீட்டிலே சனி, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற mesham த்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது வீட்டிலே அதாவது ரிஷபத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு என்ற கிரகங்கள் உள்ளன. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடக்க இருக்கின்ற ஜூன் மாத கிரக மாற்றங்கள் என்னென்ன? ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு மாறுகிறார்.
பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு மாறி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பலாபலன்களை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். திட்டமிடுவதிலே கெட்டிக்காரர்களான மிதுன ராசியினரே, நீங்கள் எதிலும் சிக்காமல் நழுவுவதில் கெட்டிக்காரர். இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். பண வரவு திருப்தி தரும். சிக்கலான சில விஷயங்களை புத்தி சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். பணிபுரிபவர்களுக்கு தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டை கிடைக்க பெறுவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக குடும்பத்தில் உறவினர் வருகை இரு. தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. பேசும் பொழுது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது நல்லது. பெண்களுக்கு புத்தி சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலை துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட, எனவே கவனமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் உங்களது செயல்கள் இரு. டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களின் உதவி கிடை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனம் தேவை. வீண் பகை ஏற்படலாம். ராசியாதிபதி புதன் ராகுக்கு கேந்திரம் பெறுவதால் மற்றவர்களுக்கு பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம் அடைய பாடுபடுவீர்கள்.
கல்வி தொடர்பான பயணம் செல்ல நேரிடலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதம் உடையவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு தொழிலிலே சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் உண்டாகலாம், கவனம் தேவை. பிள்ளைகளுடைய நலனிலே அக்கறை காட்டுவீர். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவர்கள் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படும். எதிலும் மெத்தன போக்கு காணும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நன்மை தரும். மாணவர்கள் கல்வியிலே முன்னேற்றம் அடைய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட எல்லா துன்பங்களும் நீங்கும், மன அமைதி உண்டு. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு மூன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் விசேஷமாக மே மாத பலாபலன்கள் சொல்லப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.